என் நம்பர் நோட் பண்றவங்க பண்ணிக்கோங்க, 8056.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இளைஞர்களின் போதை பழக்கமும் அதனால் ஏற்படும் விளைவுகளும்.
ஒரு மனிதன் தான் சிந்திக்கும் செயலை இழந்து போதைக்கு அடிமையாவதே போதை எனப்படும்.
பின்னாடி என்ன பண்றீங்க எல்லாரும்? தனியா ஏதாவது ஸ்பீச் போதா?
இன்று போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது.
போதைப் பொருள்கள் இல்லாத தமிழ்நாடு இந்தியாவை வல்லரசாக மாற்றும் என்ற நோக்கத்தில் இப்பேர் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ட்ரக்ஸ்ன்றது பொதுவா தெரிஞ்ச சிகரெட்டு, உங்க பாஷையில தம்மு, அப்புறமேட்டு தண்ணி, வேற.
போதையில்லா கல்லூரியை உருவாக்குவோம்.
உங்களை எல்லாருமே பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். எப்போனா ஃபஸ்ட்டு ஒரு அவேர்னஸ் பண்ணோம். அடிக்கடி நான் நைட்டு முடிச்சுட்டு போவோம். அப்போ தான் நைட்டு முடிப்போம். கரெக்டாக 10 மணிக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்துருக்க சார்மாங்க. அப்போ தான் வீட்டுக்கே போவேன். அப்புறம் திருப்பி அங்கேருந்து வர்றதுக்கு ப்ரோக்ராம் முடிஞ்சிடும். இப்படி தான் இப்போ 3 நாளாச்சு நான் வீட்டுக்கு போய். இப்போ ஒரு 3 நாளில் கிட்டத்தட்ட 18 20 பேரை ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். 20 பேரை எப்படி ரிமாண்ட் பண்ணோம்னாக்க, அவங்க ஒன்றும் சாதனைலாம் படைக்கல. குடிச்சிட்டு போனவொடனே கத்தி கொண்டாந்து போட்டுட்டு போகிறவனை வரான வெட்டுறதுக்கு ரெடியாக இருக்கு. அது சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு சரக்கு ஊற்றி கொடுப்போம். பார்த்துருக்கீங்களா? எல்லாருமே வச்சுருக்கோம் ஆண்ட்ராய்டு ஃபோன். அப்படிதானம்மா? ஆண்ட்ராய்டு ஃபோனில் வந்துடுதா? சோசியல் மீடியாவில் வருதா? குழந்தைக்கு தண்ணி ஊற்றி கொடுக்குறது அது பாசமான காரியமா? அப்போ எங்கே ஆரம்பிக்கிறோம்? நம்ம குழந்தை பருவத்தில் என்ன ஆரம்பிக்கிறோம்? பாசங்கிற அந்த போதையை கொடுக்குறோம். அந்த போதை வழி வழியாக எங்கே போயிடுது? ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டுனா எந்த ஃப்ரெண்டு? படிக்கும் வரை ஃப்ரெண்டு தேவையில்லை. வேலைக்கு செல்வன் பண்ணது தான் நமக்கு கை கொடுத்து உதவுறது தான் தோழன் தோழி. நம்ம கையை போகையிலே வெட்டி பாதியோடு போயிட்டானாங்க அவன் தோழன் தோழி இல்லை. குடிக்க போகையிலே காலேஜ் போகும்போதே நம்ம லாஸ்ட் வீக்கு நம்ம காலேஜில் ஒரு கம்ப்ளைண்ட் தெரியுமா? மேடத்தை வந்து ஒரு எங்கள் எஸ்ஐயை பார்க்க சொன்னேன். சரி, அதான் வேணாம். எங்கப்பா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறீங்க? நம்ம டிரான்ஸ்போர்ட் வர போகிறது நம்ம டிரான்ஸ்போர்ட் தான். நம்ம அரசு கல்லூரியில் படிக்கணும், அரசு பேருந்து தான். அதில் வரும்போதே சண்டை போட்டு வந்துட்டீங்க, ஏறி ஒரு இடத்துல உடச்சிட்டு வந்துட்டீங்க. ஆனால் நான் என்ன பண்ணுறேன், ஒரு முறை உங்கள் மேலே ஒரு எஃப்ஐஆர் விழுந்துச்சுன்னா உங்களோட வாழ்க்கை என்ன ஆயிரும்? அம்மா அப்பாவோட கனவு என்ன ஆயிரும்? உங்கள் கனவு என்ன ஆயிரும்? எல்லாரும் கனவுமே அப்படி பாதியோட தகர்ந்து விடும். கனவு நல்ல கனவு கண்டுக்கும் போது திடீர்னு எழுப்பின தண்ணி ஊற்றி எழுப்பின மாதிரி போயிடும் வாழ்க்கை. அதனால நீங்கள் இப்போ ஒவ்வொரு நாளும் நீங்கள் கல்லூரி உங்களை யாருமே வாட்ச் பண்ண நினைக்காதீங்க. நீங்கள் வரும்போதும் போகும்போதும் எங்கள் காவலர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நான் எனக்கு கீழே வேலை செய்கிற எல்லாருமே. ஏன்னு கேட்டால் எனக்கு இருக்கிறது ஒரு கல்லூரி தான். அந்த ஒரு கல்லூரியும் அரசு கல்லூரி. அதில் படிக்கிற பசங்க மேலே எஃப்ஐஆர் விழுகாமல் நான் பார்த்துக்கணும். அப்போ தான் நான் நல்ல ஒரு உங்களை வந்து பார்த்துக்கிறோம்.
நீங்கள்லாம் ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் போகணும், காலேஜ் முடிச்சோன்னே எங்கே போகணும்? அப்படித்தானே வரோம். இந்த மூன்றாண்டு முடிச்சோடனே மீன் வளர்ப்பு பண்ணதான் எங்களுக்கும் பிரின்சிபல் மேடம் மாதிரி பிரின்சிபல் சொன்னது தான். மூன்றாண்டு குளத்து மீன்கள் நீங்கள், அப்படிதானே? மூன்றாண்டு குளத்து மீன்கள் முடிந்தவுடன் நீங்கள் எங்கே போவீர்கள் என்று நீங்கள் தான் நிர்ணயம் பண்ணணும். வளர்ப்பு மீனா, கருவாடா, அல்லது அன்னாடம் காய்ச்சப்படும் என்ன குழம்பு, மீன் குழம்பாங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நம்ம என்ன ஆகணும்? ஒரு சிறந்த வளர்ப்பு மீனாக தான் வரணும், அப்படித்தானே? வந்திருக்கிற நோக்கம் உங்களுக்கு படிப்பு மட்டும்தான். அந்த படிப்பை சிறப்பாக படிச்சீங்கன்னாவே உங்க அப்பா அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுவாரு? நம்மளை சார்ந்தவர்கள் கண்டிப்பாக குடியை நிறுத்தி விடுவார்கள் அல்லது போதை பழக்கத்தை நிறுத்தி விடுவார்கள். அதே மாதிரி நமக்கு தெரிந்த சகோதர சகோதரிகள், பக்கத்தில் இருக்கும் உறவினர்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்களை நீங்கள் கண்டிச்சாவே தம்பி இதை செய்யாத, இது தப்புன்னு சொல்லுவேன். இல்லை நியர்பை ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் சொன்னால் உன்னை தூக்கி உன்னை இருக்கிறுவாங்க அப்படின்வாங்க. அதனால குழந்தை அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் மேன் இந்த கல்லூரி காலங்களில் ரெண்டு விதமாக படிக்கலாம். ஒன்று ஸ்டடி சென்ட்ரல் நாலேஜ், ஒன்று பேரலாக சென்ட்ரல் நாலேஜ் அல்லது கிளாஸஸ் போனீங்கன்னா அப்பப்போ உங்களுக்கு கவர்மெண்ட் அறிவிக்கிற ஒவ்வொரு போஸ்டிங்கையும் நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னாக்க நீங்கள் படித்து முன்னேறி வேலைக்கு போயிடலாம். நீங்கள் காலேஜ் முடிக்கும் போதே நீங்கள் வேலைக்கு போயிடலாம்.
ட்ரக்ஸ்னா நமக்கு நிறைய ஃபார்ம்ல இருக்கு. இந்த டேர்மா சொல்லணும்னா சாலிடா இருக்கு, லிக்விடா இருக்கு, கேசியஸா இருக்கு. இப்ப நமக்கு ட்ரக்ஸ்ன்றது பொதுவா தெரிஞ்ச சிகரெட்டு, உங்க பாஷை தம்மு, அப்புறமேட்டு தண்ணி, வேற கஞ்சா, கூலிப்பா, கூலிப் எல்லாமே டொபாக்கோ இதுல கூலிப்ல தான் ஸ்டார்ட் ஆகுறது. பரவாயில்லையே, இந்த சைடுல எதுவும் சவுண்ட் வரல. டிஸ்கஸ் பண்றீங்களா? பார்த்தவங்களாம் அமைதியா இருக்கிற மாதிரி தெரியுது, அதான் கேட்டேன். சரி, அதெல்லாம் தாண்டி கஞ்சாக்கு அப்புறமா மெத்துலாம் இருக்கு. ஏன்னா இது தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லல, இந்த மாதிரி ஃபார்ம்ஸ்ல எல்லாம் இருக்கு, சாக்லேட் ஃபார்ம்ஸ்ல இருக்கு. யாராவது உங்களுக்கு கொடுப்பாங்க, இந்த மாதிரி மெத்து இருக்கு. மெத்துனா எப்படி படிகாரம் தெரியுமா? உப்பு, உப்பு மாதிரி ஃபார்ம்லயே இருக்கும். அதை வந்து ஜஸ்ட் யூஸ் பண்ணாங்கன்னா என்ன சொல்லி யூஸ் பண்ணுவாங்க பசங்க? இதை குடிச்சா, சாரி, இதை கன்சியூம் பண்ணா நல்லா ரிஸ்கா இருக்கலாம். உண்மையிலேயே அது உண்மைதான். நாங்க அரெஸ்ட் பண்ற பசங்களாம் பார்த்தா அதை கன்சியூம் பண்றவங்க 2 நாள் 3 நாளைக்கு தூங்க மாட்டாங்க, அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. நம்ம அப்படியே ஒரு போதையிலே இருப்பாங்க. நம்ம மைண்ட் என்ன நினைக்குதோ அதை தான் பண்ணுவாங்க. அது எதுக்கு? ஃபர்ஸ்ட் அந்த டைம்ல எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்குலாம் அதை யூஸ் பண்ணுவாங்க. அவுட் சைட்ல ஒர்க் பண்றதுக்கு கண்டினியூஸா ப்ரெஷரா இருக்கும்ல, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. பட் அது என்னதான் யூஸ் பண்ணி அந்த டைம்ல ஸ்டேபிளா இருக்கும். பட் ஆனா நம்மளோட லைஃப் இமீடியட்டா போயிடும். ஒண்ணுமே இல்ல, கஞ்சா அடிக்கிற பசங்க எல்லாம் பார்த்தாலே தெரிஞ்சிடும், நல்லா வயிறு ஒட்டி போயிருக்கும், குடலே இருக்காது, சாப்பிட மாட்டாங்க. முக்கியமான விஷயம், தண்ணி மட்டும்தான் இறங்கும். இதெல்லாம் தேர்ட் ஸ்டேஜ்ல இருப்பாங்க. ஸ்டார்டிங்ல நல்லா இருக்கும், போதையிலே இருப்பானுங்க. போதை அடிச்சுட்டு எதுக்கு பண்றானுங்க? போதை அடிக்கிற இப்ப நாங்க அரெஸ்ட் பண்ற மாதிரி இந்த திருட்டு கேஸ், ஸ்நாச்சிங்கு, சும்மா ஒருத்தன் திடீர்னு பேசிட்டே இருப்பான், திடீர்னு டக்குன்னு கொலை பண்ணியிருப்பானுங்க. கூப்பிட்டு விசாரிச்சா ஏதோ போதையில பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த டைம்ல நம்ம போதை இருக்கும்போது நமக்கு என்ன பண்றோம்னு தோண தெரியாது. போதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பார்த்தா நான் தெரியாம போதையில பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸா தான் இருப்பானுங்க, பேசிட்டே இருப்பானுங்க, டக்குன்னு பீர் பாட்டில போட்டு அடிச்சிருவானுங்க, செத்து போயிடுவான். அதுக்கப்புறம் அவன் என்ன ஃபீல் பண்ண எந்த யூஸும் கிடையாதுல்ல. போதையில இருந்தாலும் நம்மளோட பேச்சு, நம்ம வந்து மைண்ட்ல சொல்லுவாங்களே, மைண்ட்ல ஒண்ணு யோசிப்போம், ஹார்ட்ல ஒண்ணு யோசிப்போம். ஆனா ரெண்டுமே வேற வேற. மைண்ட் என்ன சொல்லுதோ அது மட்டும் தான் கேட்கும். பாசம் ஹார்ட்ல தானே வருது, அதனால ஹார்ட் சொல்றது கேட்காது. மைண்ட் அப்படியே பிரெயின் என்ன சொல்லுதோ அது மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. வேற வேற யாருக்காவது? யாரு பொண்ணுங்க மட்டும் யூஸ் பண்ணல நான் சொல்லல. நாங்க டீல் பண்றது நாங்க அப்படித்தானே பண்றோம். பொண்ணுங்களும் பசங்களும் எல்லாமே டீல் பண்றாங்க. இப்போ ஒரு சர்க்கிள் உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து வந்து கொடுக்குறாங்கன்னா நீங்க அந்த ஃப்ரெண்ட்ஸை வந்து அவாய்ட் பண்ண நான் சொல்லல. முடிஞ்ச அளவுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸை வந்து உங்க கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வரதுதான் நல்லா இருக்கும். இப்ப நாங்க டீல் பண்றோம்னா ஒரு பையனா அந்த பையனை வந்து நாங்க என்னதான் கன்சியூம் பண்றோம், யூஸ் பண்றோம், ஏதோ பண்றோம். பட் ஆனா அவங்க ஃபேமிலியும் சேர்ந்து எங்களுக்கு கஷ்டப்படுமா இருக்கு. இப்ப நாங்க ஒரு பையனை கூப்பிட்டு ஒரு பொண்ணை கூப்பிட்டு சொல்றோம்னா அவங்க ஃபேமிலியில அம்மா வர வைக்கணும், அப்பா வந்து உடம்பு முடியாதவரா இருப்பாரு, இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஒரு பையனை அரெஸ்ட் பண்ணா என்ன கேட்பான், எதுக்குடா திருடுனேன்னு கேட்டா கையில காசு இல்ல, எதுக்குடா காசுன்னா கஞ்சா அடிக்க காசு இல்ல. இதுதான் விஷயம். சோ முடிஞ்ச அளவுக்கு ட்ரக்ஸ் அவாய்ட் பண்ணா நல்லா இருக்கும்.
தமிழுக்கு என் முதல் வணக்கம். அவையோருக்கும் என் உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கும் அடுத்த வணக்கம். இதுவே என் உரையின் தொடக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இளைஞர்களின் போதை பழக்கமும் அதனால் ஏற்படும் விளைவுகளும். போதை பழக்கம். போதை பழக்கம் எதனால் ஏற்படுகிறது? ஒருவன் தன்னுடைய மனநிலை தடுமாறும் பொழுது அதனை எப்படி ஈடு செய்வதென்று தெரியாமல் ஒரு தவறான பாதையை தேர்ந்தெடுக்கிறான். அத்தகைய பாதைதான் போதை. எனக்கு முன்பு பேசிய சகோதரர் ஒருவர் கூறினார், அழகாக கூறினார், போதை என்பது மனிதனின் சிந்திக்கும் திறனை மழுங்கடிக்க செய்கிறது என்று கூறினார். அதாவது தொல்காப்பியரே கூறியுள்ளார், ஆறறிவு படைத்த உயிரினங்களில் மனிதனுக்கு மட்டுமே ஆறறிவு ஏன் படைத்தான் என்றால் அவனுக்கு சிந்திக்க தெரியும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் மனிதனை ஆறறிவு உயிராக படைத்தான். அப்படிப்பட்ட மிகப்பெரிய படைப்பான நாம் ஆறறிவினின் சிந்தனையை தவிர்த்து போதைக்கு அடிமையாகி தவறான பாதையில் செல்வது சரியல்ல. வள்ளுவர் தம் குறளின் வழியே ஒன்று கூறியுள்ளார். ஈன்றால் முகத்தேயும் இன்னாதால் என்மற்று சான்றோல் யாருன்னா சொல்லுங்க. ஈன்றால் முகத்தேயும் இன்னாதால் என்மற்று சான்றோர் முகத்து களி என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அதாவது இக்குறளின் பொருள் என்னவென்றால், ஒருவன் போதைக்கு அடிமையானால் அவனின் பெற்ற தாய் கூட அவனை மதிக்க மாட்டாளாம். நம் வாழ்வின் நாம் எந்த நிலைக்கு சென்றிருந்தாலும் நம்முடைய தாய் நம்மை எப்பொழுதும் அன்பு செய்வதிலும் அரவணைப்பதிலும் தவறுவதே இல்லை. அப்படியாகப்பட்ட தாய் நாம் போதை பழக்கத்திற்கு செல்லும் போது மட்டும் நம்மை மதிப்பது கூட கிடையாதாம். தாயே ஒருவனை இகழ்ந்தால் அவன் உயிர் வாழ்வது மிகவும் சாபக்கேடு.
இந்த மொழி இல்லாமல் சரித்திரம் இல்லை. இந்த மொழியை சரிவர கற்றவர்கள் எவரும் சரித்திரத்தில் இடம்பெறாமலும் இல்லை. அப்படி பல சரித்திர நாயகர்களை உருவாக்கி தந்த என் தாய்மொழியான தமிழிற்கும் அவையோர் உங்கள் அனைவருக்கும் இந்த அன்பு தமிழனின் அன்பு நிறைந்த வணக்கங்கள். நான் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு இளைஞர்களின் போதை பழக்கமும் அதன் விளைவுகளும். தலைப்பிற்குள் நுழைகிறேன், தயாராக்குங்கள் உங்கள் காதுகளை. இன்று போதை என்றால் என்ன? ஒரு மனிதன் தான் சிந்திக்கும் செயலை இழந்து போதைக்கு அடிமையாவதே போதை எனப்படும். சிந்திக்கும் செயலை இழக்கிறான் என்றால் அவன் மனிதன் அல்ல, மிருகத்திற்கு சமம். இன்று போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணாக்கர் இந்த போதை பழக்கத்தில் அடிமையாகியுள்ளனர். அதாவது 10 முதல் 17 வயது வரை மாணவர்கள் இந்த போதை பழக்கத்தில் உட்பட்டுள்ளார்கள். அது மட்டுமின்றி பல்வேறு சாலை விபத்துகள் 100க்கு 75% இந்த போதைப் பொருட்களால் மட்டுமே, போதைப் பொருட்களை உட்கொண்டு சாலை இயக்கும் போது ஏற்படும் விபத்தாக இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 26ஆம் தேதி போதை ஒழிப்பு தினமாக நம் உலகில் கொண்டாடப்படுகிறோம். ஆனால் இன்று வரை போதை ஒழிந்ததாக சரித்திரம் இல்லை. சரித்திரம் படைக்க வேண்டிய ஒவ்வொரு மனிதனும் சாராயத்தில் அடங்கி சவப்பெட்டியினுள் புதைந்து கொண்டிருக்கிறான். அதற்கு காரணம் தன் நிலையை மறந்து சுய மரியாதை இழந்து போதைக்கு அடிமையாவது. இன்று பல்வேறான ஆட்கள் போதையில் இறந்து போகின்றனர். அதை பார்க்கிலும் ஒரு பெண் பிள்ளைகள் தன் பெற்றோரை இழந்து தவிக்கின்றனர், மனைவிகள் தன் கணவனை இழந்து தவிக்கின்றனர், தாய்மார்கள் தன் பிள்ளைகளை இழந்து தவிக்கின்றனர். இதைவிட பேரிழப்பு வேறொன்றும் நம் சமூகத்தில் கிடையாது. கஞ்சா, அபின், கொகைன் போன்ற பல்வேறு விதமான போதைப் பொருட்கள் நம் தமிழகத்திலோ நம் இந்தியாவிலோ உற்பத்தி செய்யப்படுவது அல்ல. பல்வேறு நாடுகளில் உற்பத்தி செய்து விமான வழி மூலமாகவும் கடல் வழி மூலமாகவும் ரயில் வழி மூலமாகவும் இந்தியாவிற்கு கொண்டு வரப்படுகிறது. கொண்டு வரப்பட்டாலும் இந்தியாவில் முதன்மையாக போதைப் பொருட்கள் ஊடுருவும் மாநிலம் என்றால் தமிழகமாக திகழ்கிறது. இன்று தமிழகத்தில் போதைப் பொருட்கள் தலைவிரித்து ஆடுகிறது. எண்ணற்ற மாணாக்கர்கள் போதையினால் தங்களுடைய சுயநிலையையும் சுய மரியாதையையும் இழந்து மனிதனாக வாழ தகுதியற்று இன்று பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் ஊடுருவி கொண்டிருக்கின்றன. பல்வேறு விதமான குற்றங்கள் நடக்கின்றன. இங்கு குற்றங்களை குறைப்பதற்குத்தான் சட்டமே தவிர குற்றங்களை அதிகப்படுத்துவதற்காக அல்ல. ஒவ்வொரு மனிதனும் தான் செய்யும் குற்றத்தை குறைக்க வேண்டும் என்றால் தன் நிலை அறிந்து தன் மனம் புரிந்து சுயமாக சிந்திக்க வேண்டும். ஆறறிவு கொண்ட மனிதன் ஒரு விஷயத்தை பகுக்க தெரிய வேண்டும். பகுக்கக்கூடிய அறிவே ஒரு மனிதனுக்கு மாபெரும் பகுத்தறிவு. ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து அறிந்து பகுத்து செயல்பட வேண்டும். மனிதா, நீ போதை என்னும் பாதையில் அடைந்திருந்தால் விழிக்கும் வரை குருடனாயிருப்பாய், விழித்தும் போதையில் இருந்தால் முரடனாயிருப்பாய், விழித்து விட்டால் இச்சமூகத்திற்கு நல்ல மனிதனாயிருப்பா. இளைஞனே எழுந்து வா என்று சொல்லவில்லை, மனிதனே எழுந்து வா என்று சொல்லவில்லை, மாணவர்களே எழுந்து வா என்று கூறுகிறேன், மானுடம் படைக்கவா என்று கூறுகிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி.
போதையில்லா கல்லூரியை உருவாக்குவோம்.